நடிகை ஐஸ்வர்யா ராய் நடித்த தமிழ் திரைப்படங்கள். முதல் திரைப்படம் இருவர். இது இவருடைய முதல் திரைப்படமாகும் தமிழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இரண்டாவது திரைப்படம் ஜீன்ஸ், பிரசாந்த் கூட இணைந்து நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் ஆயிடுச்சு. மூன்றாவது திரைப்படம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான்காவது திரைப்படம் ராவணன், விக்ரம் கூட இணைந்து நடித்திருப்பார். ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஐந்தாவது திரைப்படம் எந்திரன், ரஜினி கூட இணைந்து நடித்திருப்பார். இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆறாவது திரைப்படம் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏழாவது திரைப்படம் பொன்னியின் செல்வன் பார்ட் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.